புதன்கிழமை என்பது அறிவுக்கும் புத்திக்கும் ஆற்றலுக்கும் அதிபதியான புதன் பகவானுக்குரிய நாள். இந்த நாளில் செயல்படும் வழிபாடுகள் கல்வி, தொழில் மற்றும் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு உதவும். புதன்கிழமையில் வணங்க வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. இவர் புதன் கிரகத்தின் அதிபதி. ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை ஜபித்துக் கொண்டே துளசி இலையால் அர்ச்சனை செய்யுங்கள். விநாயகர் பெருமானுக்கு அருக்கம்புல் வையுங்கள். தடைகள் நீங்கும், ஞாபக சக்தி பெருகும். அத்துடன் புதன்கிழமையான புதன் பகவானை வணங்கினால் புத்தி கூர்மை மற்றும் தெளிவான சிந்தனை கிடைக்கும். புதன் பகவானுக்கு பச்சை நிற ஆடை அணிவித்து பச்சை பயிறு நைவேத்தியமாக செய்து வணங்குங்கள். இப்படி செய்வதனால் என்ன பலன் கிடைக்கும் என்றால், கல்வி மற்றும் அறிவில் முன்னேற்றம், பேச்சாற்றல் மற்றும் புத்தித்திறன் மேம்படும், வியாபாரம் மற்றும் தொழில் வெற்றி பெறும். குறிப்பாக புதன்கிழமை அன்று பச்சை நிற பொருட்கள் அல்லது காய்கறிகளை தானம் செய்வது கூடுதல் பலனை தரும். புதன்கிழமை அன்று பச்சை நிறத்தில் ஆடை அணிந்தாலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். புதன்கிழமை வழிபாடு வாழ்க்கையில் புத்தியும் பாக்கியமும் தரும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை நிச்சயம் பசுமையாகவே இருக்கும்.